வணக்கம் பாஸ்கரன் சார்.
வணக்கங்க
vck தலைவர் Thirumavalavan உடைய அரசியல் செயல்பாடுகளை, சமீபத்திய நகர்வுகள் எல்லாத்தையும் எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
சார். Thirumavalavan வந்து முதல் டிபிஐன்னு ஒரு அமைப்பை ஏற்படுத்துறவர் அவரு. அதை வச்சு விடுதலை சிறுத்தைன்னு சிறுத்தைகள் கட்சின்னு சொல்லி அரசியல் கட்சி ஆக்குனாரு. இன்னைக்கு அவரோட அரசியல் கட்சி நல்ல நிலைமையில போயிட்டு இருக்கு. அவர் ஜெயிச்சிருக்காரு, ரவிக்குமார் ஜெயிச்சிருக்காரு, எம்எல்ஏ ஜெயிச்சிருக்காங்க. நல்ல நிலைமையில போயிட்டு இருக்கும் போது அரசியல்ல வந்து அடாவடித்தனம், ரவுடித்தனம் வந்து ஜாஸ்தியா போயிடுச்சு. இப்ப ஒரு வழக்கறிஞர் ராஜீவ்காந்தின்ற வழக்கறிஞரை எல்லாம் போட்டு அடிக்கிறாங்க. கேட்டா இவர் வந்து முறைச்சாரு, அவரை அடிச்சாங்க அப்படின்னு சொல்றாரு. இவர் கார் உள்ள உட்கார்ந்துருந்தவரை வந்து அவர் பார்த்து முறைச்சாரா அவரு? சொல்லுங்க பார்ப்போம். இது மாதிரி அடாவடித்தனம் பண்ணிட்டு ரவுடித்தனம் பண்ணா எங்கேருந்து மக்களுக்கு வந்து இவங்க மேல ஒரு நம்பிக்கை வரும்? இன்னைக்கு வழக்கறிஞர் வந்து ஒரு ஆசிரியரை வந்து கற்றறிந்த ஆசிரியர்னு சொல்றது இல்லை, ஒரு இன்ஜினியரை வந்து கற்றறிந்த பொறியியல் நிபுணர்னு சொல்றது இல்லை, ஒரு மருத்துவரை வந்து கற்றறிந்த மருத்துவர்னு சொல்றது இல்லை, கற்றறிந்த வழக்கறிஞர்னு சொல்றாங்க. ஏன்னா அவங்க சட்டம் கற்று மக்களுக்கு பயன்படும் வகையில நல்ல நிலைமையில நல்ல ஒரு சேவை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்க ஒரு வழக்கறிஞருக்கே இந்த கதின்னா பொதுமக்களுக்கு என்ன கதி? ஒரு கட்சி தலைவர் பேசுற பேச்சா அது? முறைச்சான் அதனால அடிச்சோம். ஏன் நீங்க முதலமைச்சர் MKstalin ஐ பார்க்க போறீங்களா? அவர் முறைச்சாருன்னா அடிச்சிருவீங்களா நீங்க? ஏன் உங்ககிட்ட இருக்க படையை கொண்டு போய் பார்டர்ல நிறுத்த வேண்டியதானே? தீவிரவாதி எவ்வளவு பேர் முறைக்கிறான், பிடிச்சி அடிக்கலாம். அதெல்லாம் விட்டு நாட்டு உள்ள வந்து குழப்பத்தை உருவாக்கிக்கிட்டு என்ன கட்சி வச்சு நடத்துறீங்க? முறைச்சி அடிச்சிருவீங்களா நீங்க? உங்களுக்கு அடுத்தவனை அடிக்கிறதுக்கு உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? ஏன் இது சீஃப் மினிஸ்டருக்கு தெரியாதா? என்னதான் பண்றாரு சீஃப் மினிஸ்டர்? உங்க எல்லாத்துக்கும் நாங்க அப்பான்றாரு, அப்பா வந்து பிள்ளைங்களை காப்பாற்ற வேணாமா? நான் ரவுடி பையன்களுக்கு துணை போறாரா சீஃப் மினிஸ்டர்? இல்ல போலீஸும் துணை போதா? நாங்க போலீஸுக்கு முன்னாடி அடிக்கிறாங்க. ஏன் ஒருத்தரை எத்தனை பேருங்க அடிக்கிறது? அவனே அந்த ஒரு நல்ல ஒரு கராத்தே மாஸ்டர் இருந்தா 10 பேரை தூக்கி போட்டு மிச்சிருப்பானாங்க. நான் இதான் ரவுடித்தனம் பண்றதா? இங்க பாருங்க, எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் தெரியும். வக்கீலுன்னா அவங்க படிச்சுட்டு மட்டும் வந்திருக்காங்கன்னு நினைக்காதீங்க. அவங்களுக்கு நல்லது கெட்டது தெரியும். அவங்க எழுத்து நின்றாங்கன்னா நீங்க நிக்க முடியாது. உங்க இதுல 10 பேர் வக்கீலையும் வச்சுக்குவீங்க, நீங்களே ஒரு போராட்டம் பண்ணுவீங்க. என்ன அது நியாயம்? அது பப்ளிக்ல ஒருத்தன் வண்டியில கொண்டு போய் இடிச்சிடுறீங்க. சரிப்பா தெரியாம ஆயிடுச்சு போப்பா அப்படின்னா சரியா போச்சு, வேலை முடிஞ்சு போச்சு. இது இந்த அளவுக்கு பெருசாக வேண்டிய வேலையே கிடையாது. ஒரு அரசியல் கட்சி தலைவரை நீங்க தடுக்க வேணாமா? இதுக்கு ஒரு நியாயம் கற்பிக்கிறீங்க. என்ன அதுக்கு நியாயம்? கவர்மெண்ட் ஏங்க நடவடிக்கை எடுக்கலது? போலீஸ் என்ன பண்ணுது? சீஃப் மினிஸ்டர் என்ன பண்றாரு? போலீஸ் துறை அவரு தானே கையில வச்சிருக்காரு. கேட்க வேண்டியதானே? ஒரு வழக்கு கூட பதிவு பண்ணலையே. அடிபட்டு கிடக்கிறவன போய் அந்த பார் கவுன்சில் உள்ள நுழையிறான், அங்கேயும் விடாம ஓடி போய் அடிக்கிறீங்க. என்ன ஒரு ஒரு வக்கீலுக்கே பாதுகாப்பு இல்லைன்னா அப்ப யாருக்கு தாங்க பாதுகாப்பு இருக்கு இந்த நாட்டுல? என்னதான் பண்ணுவீங்க நீங்க? என்ன உங்க ரவுடித்தனத்தை காட்டுறீங்களா? எல்லாத்தையுமே அடிச்சிருவீங்களா நீங்க? முறைச்சான் அடிச்சானா என்னடா அது? என்ன ரவுடியா ஆட்சி நடக்குதா? இல்ல ரவுடி பயல்களுக்கு வந்து துணை முதலமைச்சர் துணை போறாரா?
விசிகாவுக்கு பெரும்பாலான வாக்காளர்கள் பார்த்தீங்கன்னா இளைஞர் சமுதாயத்தை சார்ந்தவராக தான் இருக்காங்க சார். வளரும் தலைமுறைகளாக தான் இருக்காங்க. அவர்களுக்கு இந்த மாதிரியான செயல்பாடுகளை நடத்தி காமிச்சா எப்படி சார் நாளைக்கு அவங்க எப்படி சார் வளர்ந்து நிற்பாங்க?
எப்படி சார் வளருவாங்க? வன்முறையை கொண்டு போய் அரசியல் கட்சியில வச்சுக்கிட்டு இருந்தாக்க எப்படி அவங்க இது பண்ணுவாங்க சொல்லுங்க பாப்போம்.
ம்.
ஏன் அவங்களெல்லாம் மிலிட்டரியில சேர்த்து விடுங்க, கொண்டு போய் பார்டர்ல நிறுத்துங்க, தீவிரவாதிகிட்ட போய் சண்டை போடுங்களேன். இளைஞர் சமுதாயத்தை நாசமாக்குறாங்க சார் இவங்க அரசியல் கட்சின்ற போர்வையில. சொல்லுங்க.
சட்டம் ஒழுங்கு பிரச்சனை பார்த்தீங்கன்னா இங்கே நாளுக்கு நாள் வந்துட்டு தலைகீழாக போயிட்டு இருக்கு, பார்க்க முடியுது சார். ஆனால் இங்கே அந்த பிரச்சனை ஏற்படுத்துறதே பார்த்தீங்கன்னா ஒன்று ஆளுங்கட்சி சார்ந்தவங்களா இருக்காங்க, இல்லை கூட்டணி கட்சி சார்ந்தவங்களா இருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க சார்?
ஆமா சார், ஏற்கனவே குருமூர்த்தின்னு சொல்லி ஒரு சிஆர்பிஎஃப் காரரை வந்து ஏய் நீ பார்டர்ல இருக்க, உன் குடும்பம் இங்க தானே இருக்கு, கொண்டு விடுவான்றான்.
ம்.
அப்புறம் ராமசாமின்னு சொல்லி ஒரு சுப்ரீம் கோர்ட் சீனியர் அட்வொகேட்டு, அவரோட கார்ல வந்து சிவகங்கை கிட்ட அவர் கார் வரும்போது அவரோட கார்ல வந்து முட்டையை வச்சு அடிச்சு அவரை இது பண்ணாங்க. இப்படி ஒவ்வொன்றும் அராஜகம் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க அராஜகத்துக்கெல்லாம் ஒரு அளவே இல்லாம போச்சு. பொதுமக்களுக்கு புத்தி வேணுங்க.
ம்.
பொதுமக்களுக்கு ஓட்டு போட்டாங்க பாருங்க, அவங்களுக்கு புத்தி வேணுங்க முத. ஏன்னா எல்லாம் படிச்சவன் படிக்காதவன் எல்லாம் இருக்கீங்கல்ல, உங்களுக்கு யார் நல்லது செய்வான்னு பார்த்து ஓட்டு போட வேணாமா? இது மாதிரி ஆள்லாம் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்க போயிட்டு அவர் உட்கார்ந்துட்டு பேசுறாரு தெம்பா. இதே Thirumavalavan ஒரு எம்பியா இல்லாம ஒரு இதா இருந்ததுன்னா அவர் பேசுவாரா இந்த மாதிரி?
கூட்டணி கட்சின்றனால பார்த்தீங்கன்னா இங்க வழக்கு பதிவு இல்லையா? எப்படி சார் பார்க்கறது?
ஆமாங்க, கூட்டணி கட்சின்றதுனால அவங்க வழக்கு பதிவு பண்ணல. ஏன் பதிவு பண்ணல?
ம்.
அதை சொல்லு, அதுக்கு சொல்ல சொல்லுங்க. அவர் அப்பா தானே எல்லாத்துக்கும். MKstalin அப்பா எல்லாத்துக்குமே. Tamilnadu ட்டில் இருக்கவங்க அப்பான்னு கூப்பிடுங்கன்னாரு. நான் கூப்பிடுறேன், அப்பா இந்த மாதிரி ஆகி போச்சே பாருப்பா, கேட்க வேண்டியது தானே. உன் பிள்ளைய ஒருத்தன் அடிக்கிறானே, ஒரு வழக்கு கூட பதிவு பண்ணலன்னா அப்புறம் எதுக்கு நீ அப்பாவா இருக்க?
வழக்கறிஞர்கள் எல்லாமே இதுக்காக பார்த்தீங்கன்னா போராட்டம்லாம் நடத்திருந்தாங்க, பார்க்க முடியுது. உங்க தரப்புல இருந்து என்ன சார் சொல்ல விரும்புறீங்க?
சார், இன்னைக்கு அந்த வழக்கறிஞருக்கு ஏற்பட்ட கதி தான் எல்லாத்துக்குமே. என் பொண்ணு ரெண்டும் அட்வொகேட் தான், நாளைக்கு என் பிள்ளைங்களுக்கு தான் ஆகும், புரியுதுங்களா?
ம்.
அதனாலதான் நாங்கள் வந்து எனக்கெல்லாம் மனசு கேட்கல சார்.
ம்.
அதெல்லாம் இராணுவத்தில் பணி புரிஞ்சுட்டு வந்துட்டு இங்கே வந்து இந்த மாதிரி ஆளுங்கிட்டெல்லாம் வந்து எப்படி சார் ஒரு பொம்பளை பிள்ளைங்கள நாளைக்கு நாங்கள் கோர்ட்டுக்கு அனுப்ப முடியும்? எங்கள் பிள்ளைங்களுக்கு என்ன சார் பாதுகாப்பு இருக்குது? நாளைக்கு ஆம்பளையா இருக்கும் அடித்தவங்க ஓடி போயிட்டாரு, பொம்பளை பிள்ளையா இருந்தால் என்ன சார் பண்ணியிருப்பாங்க? புடவையும் துணியும் பிடிச்சி கிழிக்கிறதா, ஜாக்கெட்டை பிடிச்சி கிழிக்கிறதாப்ப நடு ரோட்டில் விட்டு அதை போலீஸை கை கட்டி வேடிக்கை பார்க்குமா? இதே ஒரு போலீஸ் ஆஃபீஸர் அடிச்சிருந்தா விட்டுருப்பாங்களா அந்த போலீஸை? என்ன வழக்கறிஞர் இருந்தால் தொக்காய் போச்சா? உடனடியாக நடவடிக்கை எடுக்கணுங்க.
தகவல் கொடுத்தமைக்கு நன்றிங்க சார்.
ஜெய்ஹிந்த் சார்.